ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சாதம், வெரைட்டி ரைஸ், சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற மாதிரி முட்டை கிரேவி மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு மசாலாலாம் அரைச்சி கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரியட்டும். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கும் போது தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும் நமக்கு. வெங்காயம் வதக்கும்போது ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியமில் வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய தக்காளியை அரைச்சி அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போக வதக்கியாச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து காரம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அதையும் அந்த மசாலாவோட ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. முட்டை கிரேவிக்கு நான் இன்றைக்கி 5 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். முட்டையை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கோங்க.
நம்ம இப்படி கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணும்போது முட்டை மஞ்சக்கரு வந்து வெளியே வராமல் இருக்கும் டக்குனு. எல்லா முட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா வதக்கும் போதே பெப்பரையும் கரம் மசாலாவையும் சேர்த்தோன்னா ஒரு கசப்பு டேஸ்ட் வந்து அந்த கிரேவியில் தெரியும். அதனால தான் இப்போ சேர்த்துருக்கோம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சே குக் பண்ணிக்கோங்க. இந்த திக்னஸ் ஆக வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேண்டாம், தண்ணியாக இருந்தால் போதும், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. நம்மளோட Eggmasalagravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.